நம்முடைய சுந்தர் அவர்கள் எந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தாலும் அதனை குறித்த நேரத்திலே துவக்கி கூட்டங்களை சிறப்பாக நடத்துவதிலே தமிழகத்துக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளராக திகழக்கூடியவர் அருமை நண்பர் சுந்தர் அவர்களாவார்கள். அவருடைய ஏற்பாட்டிலே இன்றைக்கு இந்த பிரம்மாண்டமான விழாவை, தளபதியுடைய பிறந்தநாள் விழாவை காஞ்சி தெற்கு மாவட்டத்திலே பல இடங்களிலே ஏற்பாடு செய்திருந்தாலும் சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அதை போல தன்னுடைய சொந்த ஊரிலே இருந்து இந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு துவக்கி இருக்கிறார். அதற்காக நான் அவரை பாராட்டுகிறேன். எதை செய்தாலும் எவ்வளவு உயரச் சென்றாலும் அதை உள்ளூரிலே இருந்து ஆரம்பிப்பது இருக்கின்ற மகிழ்ச்சி வேறு எதுவும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அறிஞர் அண்ணா அவர்கள் உலகத்துக்கே தலைவர். ஆனால் அந்த தேசிமுகப்பேட்டை தாண்டி அவருடைய கார் காஞ்சிபுரத்துக்கு நுழைகிற போது அண்ணா டான்ஸ் ஆடிக்கொண்டே காரில் உட்காருவார். காரணம், தன்னுடைய ஊர் வந்துவிட்டது என்கிற அந்த குதூகலம் அது இருந்ததினால்தான் அவர் உலகத் தலைவரானார். அதே போல யார் ஒருவரும் தன்னுடைய உள்ளூர் மீது பற்றும் பாசம் வைத்திருக்கிறார்களோ அவர்கள் மிகப்பெரிய தலைவர்களாக வருவார்கள். காரணம், தலைவரே கலைஞரோடு நான் பல முறை போயிருக்கிறேன். எமர்ஜென்சி நேரத்தில் அவரோடு ஒரு வருட காலம் காரிலேயே பயணம் செய்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. தமிழ்நாடு பூரா சுற்றுகிற போது மகிழ்ச்சியோடு தான் வருவார். ஆனால் அந்த திருவாரூருக்கு போகிற போது தானாக பேசிக்கொண்டே வருவார், கையை காட்டிக்கொண்டே வருவார். இந்த தெரு அந்த தெரு அது இது இதுன்னு சொல்லிட்டே வருவார். அப்போல்லாம் ஏசி காரெல்லாம் கிடையாது. முன் சீட்டில் உட்காந்துருப்பார், பின் சீட்டில் நான் உட்காந்துருப்பேன். நான் சைலண்டாக இருப்பேன். ஏன்னா அவர் பேசுறது எனக்கு தெரியாது. அவர் 40 வருஷத்துக்கு முன்னாடி இந்த தெரு வேறுனா அவன் போனான், இங்கே காங்கிரஸ்காரன் அடித்தான், இந்த கொடியேற்றுற போது இந்த இடத்துல இப்படியே அவரே பேசிக்கிட்டே வருவார். அதுக்கு என்ன காரணம் என்றால், அந்த உள்ளூர் வரும்போது எல்லோருக்கும் அந்த பாசம் இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த சாலவாக்கத்தில் நண்பர் சுந்தர் இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான விழாவை ஏற்பாடு செய்து என்னை முதல் நிகழ்ச்சிக்கு அழைத்ததற்காக நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு நேற்றைக்கு முன்தினம் நீங்கள் எல்லாம் பார்த்திருக்கிற 2-3 நாட்களாக இந்தியாவுடைய பிரதமர் மோடி அவர்கள் என்னங்க பத்திரிகைக்காரர்கள் வந்திருக்கிற காரணத்தினாலே ஒரு சிலவற்றை பேசலாம் என்று நான் கருதுகிறேன். சுந்தர் அவர்கள் பட்ஜெட்டை பற்றி தெளிவாக சொன்னார். இந்த ஆண்டு நம்முடைய தளபதி அவர்கள் முன்னின்று தயாரித்து வழங்கியிருக்கிற பட்ஜெட் இந்தியாவிலேயே தலை சிறந்த பட்ஜெட் என்பதை நான் மட்டும் சொல்லவில்லை, எல்லா பத்திரிகைக்காரர்கள் எழுதியிருக்கிறார். நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் 19ஆம் தேதி பட்ஜெட் வந்தது, 20ஆம் தேதி எல்லா பத்திரிகையும், குறிப்பாக தினமலர் பத்திரிகை உங்களுக்கெல்லாம் தெரியும். பெரியாரையே பெரியார்னு போட மாட்டான், ஈவேரான் தான் போடுவான். ஊர் உலகமே அண்ணாவை ஏற்றுக்கொண்டு அண்ணான் தான் சொல்லுகிறது. ஆனால் அந்த தினமலர் பத்திரிகை மட்டும் அண்ணாதுரைன்னு தான் போடுவான். ஆனால் அதே நேரத்தில் ராஜகோபாலாச்சாரியை ராஜாஜின்னு போடுவான். அவ்வளவு நம்ம மீது ஒரு காழ்ப்புணர்ச்சி உள்ள பத்திரிகை. அந்த பத்திரிகையை நம்முடைய பட்ஜெட்டை மனதார பாராட்டி இது போன்ற பட்ஜெட் வர முடியாது என்று பாராட்டுகிறது. அது என்ன காரணம் என்றால், நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் மிகுந்த நிதி நெருக்கடிக்கு மத்தியிலே, இங்கே சுந்தர் சொன்னார், மோடி அவர்கள் தேர்தல் நேரத்திலே 2014 சொன்னார், எல்லோருக்கும் 15 லட்சம் ரூபாய் வங்கியிலே போடுவேன், 10 பைசா கூட போடல. ஆனால் நம்முடைய தளபதி அவர்கள் தமிழ்நாடு பூராவும் இருக்கிற ஏறத்தாழ 1,60,00,000 பெண்களுக்கு பேங்கில் 1000 ரூபாய் மாதம் போடுறார். பேங்க் அக்கௌண்டே இல்லாத பெண்களுக்கெல்லாம் பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி பணம் போட்ட ஒரே ஆட்சி நம்முடைய தளபதி ஆட்சி என்பதை நீங்கள் எல்லாம் உணர வேண்டும். அதுக்கு மட்டும் எவ்வளவு தெரியுமா செலவாகுது? வருஷத்துக்கு 13,000 கோடி. மோடி நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கவில்லை, எதையுமே செய்யவில்லை. அவர் நினைத்தார், சீப்பை ஒளித்து வைத்து விட்டால் கல்யாணம் நின்றுவிடும் என்று. ஆனால் தளபதி அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுகின்ற வகையிலே தமிழ்நாடு பூராம் இருக்கிற பெண்களுக்கு அனைவருக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய், இப்படி பல திட்டங்களை வகுத்துக் கொண்டிருக்கிறோம். மக்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள். சென்ற இடமெல்லாம் மக்கள் பாராட்டுகிறார்கள். ஆனால் மோடிக்கு மாத்திரம் கண்ணு குருடாயிடுச்சு.
தமிழ்நாட்டிலே வந்து சொல்லுகிறார், திமுகவை ஒழித்து கட்டுவேன்றார். நான் ஒன்று சொல்றேன் மோடிக்கு, திமுகவை ஒழிப்பேன்னு சொன்னவன் பூரா ஒழிஞ்சு போட்டான். வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் மோடி புரிந்து கொள்ள வேண்டும். பண்டிதர் நேருவை விட நீ ஒன்றும் பெரிய தலைவர் கிடையாது. நேரு என்ன சொன்னார் தெரியுமா திமுகவை பார்த்து? I will pack the DMK to whichever nation it wants என்று சொன்னார். அதனுடைய திமுகவை அது விரும்புகிற ஊருக்கு மூட்டை கட்டி அனுப்புவேன்னு சொன்னார். ஆனால் அந்த நேருடைய மகள் இந்திராவுக்கு ஆபத்து வந்தபோது கை கொடுத்து காப்பாற்றிய கட்சியும் திமுக தான், எங்கள் தலைவர் கலைஞர் தான் என்பதை மறந்துவிடக்கூடாது. ராஜாஜி சொன்னார், திமுகவை மூட்டை பூச்சி நசுக்குவதை போல் நசுக்குவேன். அந்த ராஜாஜி எங்க கூட்டத்தில் வந்து பேசினார். திமுக மேடையில் கருப்பு சிவப்பு மேடையின் கீழே உட்கார்ந்து உதயசூரியனுக்கு ராஜாஜியே கேட்க வைத்த கட்சி திமுக என்பதை மோடி மறந்துவிடக்கூடாது. இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் எமர்ஜென்சி நேரத்தில் திமுக இதோடு அழிந்து விட்டது என்று நினைத்தார். ஆனால் அந்த இந்திரா காந்தியும் கடற்கரையிலே வந்து கலைஞரை வைத்துக் கொண்டு மன்னிப்பு கேட்க வைத்த கட்சி திமுக என்பதை மோடி மறந்துவிடக்கூடாது. இன்னொன்றையும் சொல்கிறேன், நான் எம்ஜிஆரை குறைத்து மதிப்பிடவில்லை. இங்கே கூட சுந்தர் எனக்கும் எம்ஜிஆருக்கும் இருந்த தொடர்பை சொன்னார். 1967 எம்ஜிஆருக்காக நான் டெபாசிட் கட்டியவன். அதோடு மட்டுமல்ல, அவர் குண்டடிப்படுகிற அன்று காலை 10 மணி வரை அவரோடு இருந்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டவர் நாங்கள் எல்லாம். 67 அவர் அடிபட்டு மருத்துவமனையில் இருந்தபோது அவர் இல்லாமலேயே தேர்தலில் பிரச்சாரம் செய்து அவர் வெற்றி பெற செய்வித்தோம். 2 முறை அவர் சட்டமன்ற உறுப்பினர், அதாவது 71ஆம் ஆண்டு தேர்தலிலே மீண்டும் எம்ஜிஆர் பரங்கிமலையில் போட்டியிடுகிற போது எம்ஜிஆர் வெளிப்படையாக சொன்னார், எனக்கு அப்பொழுது யார் டெபாசிட் கட்டியதோ, ஏன்னா அப்போ கட்டினது அவர் ஹாஸ்பிட்டலில் இருந்தார், பாரதி கட்டினான், அவன் தான் இந்த முறையும் கட்ட வேண்டும் என்று நாமினேஷன் போடுவதற்கு என்னை அழைத்தார். நான் வர முடியாது என்று மறுத்து விட்டேன். காரணம், கலைஞருக்கு டெபாசிட் கட்டுவதற்கு நான் போய்விட்டேன். காரணம், கலைஞரை எதிர்த்து ஒரு மாணவர் குழந்தை ராமலிங்கம் என்ற ஒருவர் போட்டியிட்டார்.
ஆகவே எம்ஜிஆர் இடத்திலேயே சொன்னேன், நான் கலைஞருக்கு போக போகிறேன் என்று சொன்னபோது எம்ஜிஆர் என்ன சொன்னார் தெரியுமா? காலையில் கலைஞருக்கு பண்ணியா, உனக்காக நான் தள்ளி வச்சுக்கிறேன், மாலையிலே வந்து எனக்காக பண்ணு என்று சொல்லி என் கையாலே நாமினேஷன் போனார். இது தெரியும், எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்கு. இன்னைக்கு இருக்கிற கம்பெனிக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. இன்னைக்கு எடப்பாடி பாய் டெட் பாடி இவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது. இவங்கெல்லாம் இப்போ கட்சியிலும் இல்லை, எம்ஜிஆரையும் பார்த்தவங்க இல்லை, வால்போஸ்டில் பார்த்தவங்க. நான் எம்ஜிஆர்கிட்ட நேரடியாக பேசினவன், ஆர்கியூ பண்ணவன், இன்னும் சொல்ல போனால் அவருக்கு சீட்டு கொடுக்கூடாதுன்னு அண்ணா கட்டியாக பேசினவன். நாங்கள்லாம் ஒழுங்காக இந்த கட்சியில் தான் இருக்கோம். அந்த எம்ஜிஆர் என்ன செய்தார் தெரியுமா? அந்த அளவுக்கு எம்ஜிஆரோட எனக்கு நெருக்கமாக இருந்தோம். அவர் மீது மிகுந்த மரியாதை உண்டு. ஆனால் அதே எம்ஜிஆர் என்ன செய்தார் தெரியுமா? சுந்தர் மறந்திருக்க மாட்டார் என்று கருதுகிறேன். காஞ்சிபுரத்திலே நம்முடைய மாவட்ட மாநாடு நடைபெறுகிறது. அந்த மாநாடு நடைபெறுகிற போது 84ஆம் ஆண்டு அண்ணா பிறந்தநாள் விழாவை மதுராந்தக ஆறுமுகம் அவர்கள் காஞ்சிபுரத்திலே மாநாடு நடைபெறுகிற போது அதற்கு முந்தைய நாள் எம்ஜிஆர் திருச்சியிலே பேசுகிறார். பேசுகிற போது அவருக்கு எஸ்டி சோமசுந்தரம் கட்சியில் இருந்தப்போ போயிட்டார். கூட்டம் அதிகமாக வரல. அந்த கோபத்தில் எம்ஜிஆர் நான் திமுகவை தடை செய்வேன் சொன்னார். அடுத்த நாள் கலைஞர் பேசுகிறார் காஞ்சிபுரத்தில். அந்த மாநாட்டிலே நாங்கள் எல்லாம் வரவேற்பு குழுவில் இருந்தோம். கலைஞர் எப்பொழுதுமே அவன் இவன் என்று பேசியதே கிடையாது. ஆனால் அன்றைக்கு ஆவேசமாக கலைஞர் சொன்னார், எவன்டா அவன் திமுகவை தடை செய்கிறோம் என்று அவன் என்கிற வார்த்தையை முதல் முதலில் பயன்படுத்தி எம்ஜிஆரை தாக்கினார் கலைஞர் அவர்கள். விஷயம் என்ன தெரியுமா? மோடி திமுகவை தடை செய்வேன் பேசினார் பார், அதுதான் எம்ஜிஆர் பேசின கடைசி பேச்சு. அதுக்கப்புறம் நேரம் வந்தார், கை கால் விழுந்து போச்சு, அப்பல்லோவில் சேர்க்கப்பட்டார். கடைசி வரலும் பேசாமலே போய் சேர்ந்தார். இது மோடிக்கு புரிய வேண்டும் என்பதற்காக நான் ஞாபகப்படுத்துகிறேன். இது உண்டா இல்லையா என்பதை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். 84இல் எம்ஜிஆர் கடைசியாக பேசியது திமுகவை தடை செய்வேன் என்று. இப்போ உங்களுக்கு கேடுகாலம் நெருங்கி போச்சு, இங்கே வந்து திமுக ஆட்சி பண்றாங்க. அவர் போன இடத்துக்கு நீ போவியா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் கடந்த கால வரலாற்றை நான் சொல்கிறேன். இந்த இயக்கத்தை பழித்தவன் யாரும் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. இந்த இயக்கத்தை ஒழிப்பதற்கு யார் யாரோ சட்டம் போட்டார்கள். இன்னும் தெரியுமா, 1962 50 இடங்களில் நாம் வெற்றி பெற்றோம்.
மிகப்பெரிய எதிர்கட்சியாக திமுக வந்துவிட்டது. அன்றைக்கு டெல்லியில் இருந்த அரசு திமுகவை தடை செய்ய வேண்டும் என்பதற்காகவே புது சட்டத்தை கொண்டு வந்தான். அதாவது திமுகவில் இருந்து கொண்டு யாராவது திராவிட நாடு தனி நாடு கேட்டால் 7 வருடம் தண்டனை. இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு தெரியாது. இந்தியன் பீனல் கோடில் இருக்கிற 153வது பிரிவுக்கு 153A என்ற ஒரு பிரிவை சேர்த்து 7 வருடம் தண்டனை கொடுத்து திமுகவுக்காகவே சட்டத்தை திருத்தினார்கள். 62ல சட்டம் போட்டே திமுகவை அழிக்க முடியவில்லை. நீ சட்டம் போட்டாடா திமுக அழிக்க போற?